ஒருதலை பட்சமாக செயல்படும் தேர்தல் கமிஷன் வைரலாகும் வீடியோ. திருக்கோவிலூரில் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் மலையரசனுக்கு வாக்கு சேகரிக்க வரும் நபர்களுக்கு தலைக்கு நூறு ரூபாய் வழங்கும் வீடியோ வைரலாகியுள்ளது. தமிழகத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இதனையொட்டி அரசியல் கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதியில் இன்று ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் மற்றும் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் மலையரசன் ஆகியோர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதனையொட்டி திருக்கோவிலூர் அருகே உள்ள செங்கனாங்கொள்ளை கிராமத்தில் வேட்பாளருக்கு வரவேற்பு அளிப்பதற்காகவும் ஆரத்தி எடுக்கவும் வரும் நபர் ஒருவருக்கு நூறு ரூபாய் கொடுக்கும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. நூறு ரூபாயை திமுக நிர்வாகி ஒருவர் வரிசையில் நிற்க வைத்து ஒவ்வொரு பெண்களுக்கும் வழங்குகிறார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
சூரியன் மறந்து விடாதீர்கள். உதய சூரியன், உதய சூரியன் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மாதாந்திர உதவித்தொகை ஆயிரம் ரூபாய் கொடுத்த சின்னம்தான் உதய சூரியன். பெண்களுக்கு இலவச பஸ் திட்டத்தை கொடுத்த சின்னம்தான் உதய சூரியன், உதய சூரியன், உதய சூரியன், உதய சூரியன், உதய சூரியன். இன்றைக்கு பெண்கள் இலவசமாக பஸ்ஸிலே பயணிக்க திட்டத்தை கொடுத்த
நடைபெறுகின்ற
நம்முடைய
மலையாள ஜெயிச்சு வந்தது ஜம்முன்னு பஸ் விடுறோம் விட்டுருவோம்.
நான் முன்னாடி தான் நிக்கிறேன், நான் முன்னாடி தான் நிக்கிறேன்.
அப்புறம் உனக்கு தரேன்.
போச்சு.
போதுங்க, அது போதுங்க, வாங்க. இது போதும்டா.